இன்னைக்கு செம்ம சாப்பாடு போல். வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் நல்லா இருக்கோம். இன்னைக்கு லஞ்ச் வந்து எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணிலேருந்து பிரியாணி வந்தாச்சு. ஸோ லஞ்ச் வந்து செம்மையாக சாப்பிட்டு கொஞ்சம் நாங்கள் ரெஸ்ட் எடுத்துட்டோம். இது வந்து சிக்கன் பிரியாணி காய், சூப்பராக இருக்குது. ரொம்ப நாளாச்சு சாப்பிட்டு. முட்டையும் கொடுத்துருக்காங்க இவங்க. வெறும் பிரியாணின்னு இல்லை, முட்டை பிரியாணி நினச்சிக்காதீங்க காய்ஸ், சிக்கன் பிரியாணி ப்ளஸ் முட்டை. ஸோ நான் வந்து பிளேட்டில் டிஷ் அவுட் பண்ணுறேன். இது கூட வந்து ஆஸ் யூஷுவல் தான் தயிர் பச்சடி, கத்திரிக்காய் சட்னி, ப்ளஸ் வந்து ப்ரெட்டு ஹல்வா. ப்ரெட்டு ஹல்வா அதுதான் ஸ்பெஷல். ஏன்னா ஹைதராபாத்தில் வந்து ப்ரெட்டு ஹல்வா தான் ஸ்பெஷல். அது இல்லாமல் வந்து கொடுக்க மாட்டாங்க இவங்க பிரியாணி. ஸோ செம்மையாக சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கியாச்சு. ஏன்னா இன்னைக்கு ஈவினிங் நைட்டு நாங்கள் ஒரு இடத்துல போக போகிறோம். அது வந்து நான் சொல்ல மாட்டேன், அது என்னுடைய டாட்டர் சொல்லுவாள்.
ஏய், பதில சொல்றா.
ஏன்னா வந்து லீவு கிடச்சாச்சு. ஸோ எங்கேயாச்சும் போகணுன்னு. சாரி கைஸ், இந்த வீடியோ வந்து உங்கள்கிட்ட வந்து ரீச் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் உடைய ஃபஸ்ட்டு மேங்கோ எங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. நான் வந்து ரைஸ்லலாம் எதுவுமே போட்டு வைக்கல கைஸ். கொஞ்சம் புளிப்பாக தான் இருந்தது. ஒரு ரெண்டு பீஸ் அப்படி தான் இருந்தது. பட் இன்னும் ரெண்டு பீஸ் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தது, ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு மேங்கோனா அது கொஞ்சம் ஸ்பெஷலாக தான் இருக்கும், சீசனுடைய ஃபஸ்ட்டு மேங்கோ. நாங்கள் வந்து கம்மியாக தான் வாங்கினோம். இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் வாங்குவோம் காய்ஸ். பிரியாணி, மாம்பழம் எல்லாம் சாப்பிட்டு ஒரே வேலை தான். எனக்கு செம்மையாக தூக்கம் வருது காய்ஸ். நான் இப்போ தூங்க போகிறேன்.
ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நம்ம தமிழ் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வணக்கம். ஸோ ஃபைனலி இன்னைக்கு நாங்கள் போகிறோம் மூவி பார்க்க. ஸோ உங்கள் டைம் வேஸ்ட் பண்ண மாட்டேன், சீக்கிரமாக ரெடியாகி போகலாம்.
ஸோ காய்ஸ், நாங்கள் வந்து ஆட்டோ புக் பண்ணியாச்சு.
நீங்க எங்க போறீங்க?
ஆணி போடுங்க.
ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா.
ரேப்பிடோவில் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். எந்த தேட்டர்னு சொன்னியாம்மா? சொல்லியா? சத்யம் சினிமாஸ் தான் கைஸ் நாங்கள் போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டிலேருந்து பக்கம் வந்து இஏ தான், எக்ஸ்பிரஸ் அவென்யூ. ஸோ காய்ஸ், இஏல வந்து டிக்கெட் வந்து எங்களுக்கு அவைலபிளாக இல்லை. ஸோ நாங்கள் அப்படியே பார்த்து என்ன பண்ணோம், சத்தியமில் வந்து புக் பண்ணிட்டோம். சத்தியம் வந்து கொஞ்சம் தூரம் தான் எங்கள் வீட்டிலேருந்து. ஸோ இந்த ஃபஸ்ட் இந்த தேட்டருக்கு தான் ஃபஸ்ட் டைமாக நாங்கள் வந்து டைமுக்கு முன்னாடி கிளம்பிட்டோம். இல்லைன்னா எப்போவுமே ஹரி பரியில் நாங்கள் வந்து லேட்டாக தான் போவோம். சரி, போயிட்டு என்ன என்ன பண்ணோம் என்ன பண்ணோம் ஏன்னா ஜஸ்ட் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பிஃபோராக நாங்கள் ரீச் ஆகிட்டோம். கொஞ்சம் நாங்கள் வெளியே நின்று போஸெல்லாம் கொடுத்தோம், ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம். நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் எழுதி அனுப்புங்க கைஸ். அதுக்கப்புறம் வந்து லைட்டாக தான் சாப்பிட்டதெல்லாம் வந்து இதாகிடுச்சு, எங்களுக்கு ஜீரணமாயிடுச்சு. ஏதாச்சும் கொஞ்சம் சாப்பிட்லான்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்சி போச்சு. அது மெக்சிகன் என்ன சாணி, அது சாண்ட்விச்சா, Mexican shawarma, Frankie Frankie Sorry guys, நான் வந்து தப்பாக சொல்கிறேன். வேணும்னா இதில் இங்கே வந்து எழுதி போட்டுடுறேன், பார்த்துக்குங்க. ஃப்ராங்கி அது வந்து அவங்க என்ன சொன்னாங்க, ஹீட் பண்ணி எங்கள் சீட்லேயே வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரெட் புல் ப்ளஸ் வந்து இந்த கூல்ட்ரிங்க்ஸு வாங்கிட்டு நாங்கள் லிஃப்ட்டில் லிஃப்ட்டில் போகணும் வரணும்னு எனக்கு கொஞ்சம் லைட்டாக பயம். நான் எப்போவுமே வந்து சீக்கிரமாக மூவிங் ஆவேன்னா அது ஏதோ எனக்கு வந்து மனசில் ரொம்ப பயமாக இருக்குது. சரி ரீச் ஆகிட்டோம். அப்போது கூட இங்கே வந்து டைம் வந்து ரொம்ப இருந்தது. அங்கேயே அப்படியே கொஞ்சம் உட்காந்து கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் எடுத்தோம். பெப்சி வந்து சாப்பிட்டோம்.
ஸோ கைஸ், இப்போ வந்து ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டே இருக்கோம். ஆனால் டைமே ஆக மாட்டேங்குது. ரெட் புல்லும் வாங்கியிருக்கோம். மம்மி வந்து பெ பெப்சி வந்து டேஸ்ட் பண்ணாங்க. ஸோ நானும் டேஸ்ட் பண்ணிட்டேன். எனக்கு தான் பொறுமையே இல்லை.
குற்றாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்களா?
மம்மி சொன்னாங்க உனக்கு தான் ரெட் புல் இருக்குது அது குடின்னு. சரி ஓப்பன் பண்ணலாம், நானும் ஓப்பன் பண்ணேன். மம்மி கோவம் வருது, அவங்க கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டேன் நான்.
ஆமாம் கைஸ், இந்த பொண்ணுக்கு வந்து சத்தியமாக பொறுமையே இல்லை. ஏதாச்சும் சாப்பிட போட்டியல் வந்த உடனேயே சாப்பிடணும், முடிச்சிடணும், அந்த மாதிரி கைஸ். இவ
நியூ திங் ஏதாச்சும் நான் நிறைய சாப்பிடுவேன். ரெட் புல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா எனர்ஜியாக இருக்குமா அது சாப் குடிச்சா சாப்பிட்டு கூட சொல்லலாம், குடிச்சா கூட சொல்லலாம்.
தேட்டருக்கு சீக்கிரமாக வந்தது. இது எங்களுக்கு வந்து லாஸ் ஆயிடுச்சு கைஸ். வாங்கி வாங்கி சாப்பிட்டு தான் இருக்கோம். சரி இன்னும் ஸ்டார்ட்டே ஆகலை அந்த படம். ஏன்னா சுந்தர்சி மூவி சொல்லி தான் நாங்களும் வந்து கொஞ்சம் க்யூரியஸியாக வந்தோம் கைஸ். பா வந்தாச்சு, இப்போ உள்ளே என்ட்ரி ஆச்சு. ஸோ உள்ளே வந்து நடந்ததெல்லாம் உங்களுக்கு வந்து காமிக்க முடியாது. நீங்கள் நீங்களே போயிட்டு அந்த கேங்கர்ஸ் மூவி பார்த்துக்குங்க. சீட்டில் நாங்கள் போய் உட்கார்ந்த உடனே கரெக்டாக அந்த ஃப்ராங்கி வந்தாச்சு கைஸ். நாங்கள் வந்து பாதி ஹாஃப் தான் சாப்பிட்டோம். அதுக்குள்ளே ஏன்னா லைட்டெல்லாம் ஆஃப் ஆயிடுச்சு. சரி அது ஃபுல்லாக வேறு இருக்காது, ரொம்ப ஒர்த்து.
ஆ
அது காஸ்ட்லியாகவும் இருந்தது.
ஆனால் வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கல, கொஞ்சம் மீடியமாக தான் இருந்தது. இது வந்து இன்டர்வல் டைம் ஆயிடுச்சு. நான் அதுக்குள்ளே மூவி வந்து முடிஞ்சிருச்சு. நீங்கள் எல்லாம் போய் பாருங்கள், ஜாலியாக இருந்தது, ஃபன்னாக இருந்தது ரொம்ப. So guys, movie is over, we enjoyed a lot.
எப்படி இருந்ததுமா மூவி?
சூப்பராக இருந்தது, ஃபுல் ஃபுல் ஆஃப் காமெடி.
காமெடியாக இருந்தது. சிரிச்சு சிரிச்சுப்பா கண்ணெல்லாம் தண்ணி வந்துருச்சு.
நீங்களும் போயிட்டு பாருங்க. இன்னைக்கு தான் ரிலீஸா?
இல்லை நேற்று.
போதும் போதும் போதும்.
Good night. So guys, இது வந்து next day. Good morning friends. As usual எப்போலேருந்து இந்த சானியாவுக்கு வந்து ஸ்கூல் லீவு கிடச்சிருக்கோம், நாங்கள் வந்து வீட்டில் சமையலே செய்கிறதில்ல. ஹோட்டல்லேருந்து தான் வருது. பூரி, பொங்கல், இட்லி, சாம்பார், வடைன்னு.
மோஸ்ட்லி பூரி தான்.
ஆமாம், நல்லா தூங்கி தூங்கி எந்திரிச்சு ரெடிமேடாக நாங்கள் சாப்பிட்றோம். வீட்டு சமையலை வந்து கம்மியாயிடுச்சு கைஸ். அகெயின் திருப்பி ஸ்கூல் வந்து ரீஓப்பன் பண்ணாதான். ஸோ எங்கள் கூட நீங்களும் வாங்க, பூரி சாப்பிடுங்க, உருளைக்கிழங்கு பொரியல் சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கோ இல்லையோன்னு தெரில, நாங்கள் வந்து ஹரீரான்னு சொல்லுவோம். பால் ஐட்டம் அது, டெசர்ட்டு ஸ்வீட்டில் நல்லாயிருக்கும். அதில் பாதாம் பருப்பு, இந்த முந்திரி பருப்பு எல்லாம் வந்து நைட்டே கொஞ்சம் ஊற வச்சு பிரியாணி ரைஸ் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த பொன்னி ரைஸ் போட்டால் அவ்வளோ வந்து ஃப்ளேவர் கிடைக்காது உங்களுக்கு.
ஸோ மூணு ஐட்டமும் நாங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி ஊற வைக்கணும். நைட்டுன்னு இல்லை, பண்ணுறதுக்கு முன்னாடி ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி பால் நல்லா கொதிக்க வச்சு அதுல சர்க்கரை போட்டு இதுவும் மே இந்த மிக்சியில் அரைச்சோமே அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கடைசியில் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் இந்த சாப்பாடு நெய் ஃப்ளேவருக்காக போடணும். ஒரு ஏலக்காய் இல்லைனாலும் ஏலக்காய் தூள் பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் சர்வ் பண்ணால் சூப்பராக இருக்கும். இது ஒரு ஹெல்த்தி ஹோம்மேடு மில்க்கு கைஸ்.
இது வந்து ஹாட்டாக குடித்தாலும் சூப்பராக இருக்கும், கூலாக குடித்தாலும் சூப்பராக இருக்கும்.
ஆமாம், ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லாக குடித்தாலும் நல்லாயிருக்கும்.
நாங்கள் ஒரு வாட்டி ஹாட்டாக குடித்தோம், ஒரு வாட்டி கோலாக குடித்தோம், நல்லா இருந்தது. Thank you so much mummy.
இதுக்கு பேர் வந்து பாதம் ஹரீரான்னு நாங்கள் சொல்லுவோம் கைஸ் உருதுல. நீங்கள் என்ன சொல்வீங்கன்னு தெரியல. அப்படியே சைடில் வந்து preparation. Okay guys, thank you for வாட்சிங். பாய், Allah Hafiz. Don't forget to subscribe.